SEED அறக்கட்டளை நடத்திய சித்த சுட்டிகை செயல்முறை பயிற்சி. SEED அறக்கட்டளையானது தொடர்ந்து 10 ஆண்டுகளாக மக்கள் மற்றும் சித்த மருத்துவ மாணவர்களுக்காக பல அளப்பரிய சேவையை செய்து வருகிறது. 10வது ஆண்டின் கொண்டாட்டமாக பல மருத்துவ முகாம்கள், பயிற்சி பட்டறைகளை SEED அறக்கட்டளை நடந்து வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை 7/12/2025 அன்று சித்த சுட்டிகை செயல்முறை பயிற்சியை பாளையங்கோட்டையில் வைத்து SEED நடத்தியது. பாண்டிச்சேரியை சேர்ந்த சித்த மருத்துவர் மருது N. Jayashankar MD Siddha அவர்கள் இம்மருத்துவ முறையின் வரலாறு, எளிமை, இதனால் அடையும் பயன்கள், எந்தெந்த இடங்களில் எந்த வயதினருக்கு நோயர்களுக்கு செய்யலாம் அல்லது செய்யக்கூடாது என்பதை தம் நீண்ட நாள் அனுபவத்தின் மூலம் விளக்கி பயிற்சி அளித்தார். 40 சித்த மருத்துவர்கள் மக்களுக்கு பயன்படும் இந்த எளிய முறை மருத்துவத்தை பயின்று பயன்பெற்றனர். சித்த சுட்டிகை அச்சமின்றி அணுகலாம். சித்த மருத்துவத்தில் பழங்காலம் தொட்டு பின்பற்றப்படும் ஒரு சிறந்த சிகிச்சை முறை சுட்டிகையாகும். இது சூடு சிகிச்சை என்றும் அழைக்கப்படுகிறது. இது தகுந்த உலோக கோள்கள் அல்லது மூலிகை தண்டுகளை பயன்படுத்தி சிகிச்சை தேவைப்படும் இடத்தில் வெப்பத்தை கொடுத்து செய்யப்படும் ஒரு நுட்பமான சிகிச்சையாகும். பொது சுகாதாரத்தில் பயன்கள். பொதுமக்களின் ஆரோக்கியத்தை பேணுவதில் சுட்டிகை ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. முக்கியமாக நாள்பட்ட மூட்டு வலிகள், வீக்கம், கீழ்வாதம் மற்றும் பக்கவாதம், முகவாதம் போன்ற சில நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது நல்ல தீர்வளிக்கிறது. குறைந்த செலவில் துரித நிவாரணம். சுட்டிகை சிகிச்சை மிக குறைந்த செலவில் அளிக்கப்படுவதால் சாதாரண மக்களும் எளிதில் அணுக முடியும். மேலும் இதன் செயல்பாடு துல்லியமானது. இது நோயின் வேரிலேயே செயல்படுவதால் குணமடைவது மிக விரைவாக இருக்கும். பலர் அறுவை சிகிச்சையின்றி இந்த சிகிச்சையின் மூலம் பலனடைகிறார்கள். சுட்டிகை என்றாலே பலர் பயப்படுவதுண்டு. ஆனால் அனுபவம் வாய்ந்த சித்தா மருத்துவர்கள் மிகுந்த கவனத்துடனும் கிருமி நீக்கம் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சை கருவிகளை பயன்படுத்தியே இச்சிகிச்சையை மேற்கொள்கிறார்கள். இதில் பயன்படுத்தப்படும் வெப்பம் கட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே இருக்கும். இது பாதுகாப்பான மற்றும் மிகவும் பலனளிக்கும் சிகிச்சையாகும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் வலிகளுக்கும், ஒற்றை தலைவலி, சளி, சைனஸ் போன்ற தீராத நோய்களுக்கும் பாளையங்கோட்டை பெருமாள்புரத்தில் உள்ள SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையினை அணுகி சுட்டிகை சிகிச்சையின் பலன்களை பெற்று ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் சுட்டிகை சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
C7. What is LAD?
NAD ஒரு பப்ளிக், அதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட். ஒரு வாரம் கழிச்சு அவர் தான் இந்த இமேஜ் எனக்கு அனுப்பியிருந்தார். இந்த இமேஜும் இன்னும் சில இன்னொரு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். இதை பாருங்க, தெரியுதா? இது வந்து சுட்டிகை பண்ண இடம், சுட்டிகை பண்ண இடம். அது வந்து பேங்க் லோனுக்காக உள்ளது. ஸோ இது என்ன சொன்னாங்க, அந்த ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். அதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அதாவது காளை மாடுலாம் வந்து பொதி தூக்கணும்னா சில டைம் வந்து காலை வீங்கிடும். ஸோ அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த இது இந்த குழம்புக்கு மேலே ஃப்ரண்ட் அண்ட் ஹைண்ட் லெக்ஸில் வந்து சுட்டிகை பண்ணி நான் பண்ணேன்.
எவ்வளோ நேரம் டீ சாப்பிடணும்? எவ்வளோ நேரம்?
ரெட் ஹாட், ரெட் ஹாட், அவ்வளோதான். நீங்கள் எதில் வச்சா ரெட் ஹாட் வருது பாருங்க. அகல் விளக்கு வச்சா ரெட் ஹாட் வருமா? நிச்சயமாக வராது. அப்போல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பெரிய இதெல்லாம் வந்து என்ன பூவரசர் மரம், பூவரசு, வேப்ப மரம் அதெல்லாம் எரிச்சு பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
சார் பேசுறது கொஞ்சம் ஒரு செகண்ட் கூட இரு.
அதில் தான் கொளுத்தி இது இப்போ பந்த மாட்டை செஞ்சு அதில் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது, பேஷண்ட் போட்டுருவாங்க. ஸோ இப்போ நான் பண்ணுறது கேஸ் ஃப்ளேம் அது பண்ணுறோம். அகல விளக்குல ஹீட்டே ஏறாது. அதுக்கு பதிலாக வந்து பிளாக் கலர் தான் ஃபார்ம் ஆகுது, ஏற மாட்டேங்குது. ஒன்று அதெல்லாம் பூட்டன் கேஸ்னு யூஸ் பண்ணலாம். அது எங்கே கிடைக்குன்னா